நாம் எப்பொழுது பரிசுத்தவான்களாக மாற முடியும் என்றால், அதே வசனத்திலே தொடர்ந்து நீ பரிசுத்தவானாக மாற வேண்டுமானால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். எப்பொழுது நாம் அவருக்கு சொந்தமாக சொந்தக்காரர்களாக மாறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் பரிசுத்த ஜனமாக மாற முடியும். உதாரணத்திற்கு ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் இருக்கிறார் என்றால் அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற உரிமை, அவர்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் சாதாரண ஜனங்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவருடைய குடும்பத்திலே பிள்ளைகளாக பிறந்தபடியினாலே அந்த சுதந்திர வீதங்களை, அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். அதை போலவே நாம் பரிசுத்தவான்களாக மாற வேண்டுமானால் நாம் அவருக்கு சொந்த ஜனமாக மாற வேண்டும். இந்த காரியங்களை குறித்து முதலாவது நான் கர்த்தரை சொந்தமாக தெரிந்து கொண்டால்தான் நான் பரிசுத்த ஜனமாக மாற முடியும். முதலாவது நான் கர்த்தரை சொந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கர்த்தர் என்னை சொந்தமாக தெரிந்து கொண்டதினால் நான் பரிசுத்த ஜனம். முதலாவது நான் கர்த்தரை சொந்தமாக தெரிந்து கொள்கிறேன். இரண்டாவது கர்த்தர் என்னை சொந்தமாக தெரிந்து கொள்கிறார். மூன்றாவது கர்த்தர் என்னை தெரிந்து கொள்கிறதுனாலே, சொந்தம் வேறு தெரிந்து கொள்ளுதல் வேறு, தெரிந்து கொள்வதனாலே பரிசுத்தவானாக நாம் மாற முடியும். எனவே பரிசுத்தவான்களாக நாம் மாற வேண்டுமானால் முதலாவது கர்த்தருக்கு சொந்தமாக வேண்டும். கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தையே நமக்காக சிந்தி நம்மை அவர் பரிசுத்தப்படுத்தினார். எனவே முதலாவது காரியம், நான் கர்த்தருக்கு சொந்தமாக மாற நான் என்ன செய்ய வேண்டும்? யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம் முதற்கொண்டு 14வது வசனம் வரைக்கும் வாசிப்போம். அதில் ஒரு பெரிய ஒரு உறவின் சம்பந்தங்களை நாம் பார்க்கலாம். வாசிப்போமா? யோவான் 1:12 முதல்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம். முதலாவது அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை ஏற்றுக்கொண்டால் அவருடைய பிள்ளைகளாக, அவரை சொந்தமாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர் அத்தனை பேருடைய பிள்ளைகளாகிறோம்.
பிள்ளைகளாக.
அப்பொழுது என்னுடைய அப்பாவாக, என்னுடைய குடும்பத்தில், அந்த குடும்பத்திலே நான் ஒருவனாக நான் மாற வேண்டுமானால் என்னை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொந்தம் என்று சொல்லுகின்ற பொழுது இரத்த சம்பந்தமான உறவு, நமது உடன் பிறந்தவர்கள், நம்முடைய குடும்பத்திலே புதிதாக சம்பந்த உறவுக்குள்ளாக வந்தவர்கள், இவர்களெல்லாம் சொந்தமாக பார்க்கின்றோம். அப்போ தகப்பன் என்கிற அந்த சொந்த உறவானது உருவாக்கினவரை, படைத்தவரை குறிக்கிறது. சொந்தம் என்பது வேறு, ஆனால் தகப்பனுடைய சொந்தம் என்பது வேறு. இந்த தகப்பனுடைய சொந்தத்திற்கும் தாயினுடைய சொந்தத்திற்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. தாயுடைய சொந்தம் என்னவென்றால், நான் உன்னை ரொம்ப வலியோடு பெற்றெடுத்தேன். அப்பப்போ அவங்க என்ன செய்வாங்க, சொல்லி சொல்லி காமிப்பாங்க. எனக்கு இப்படிலாம் கஷ்டம் கொடுறியே, நான் இப்படிலாம் பெற்றெடுத்தேனே, உனக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேனே என்று சொல்லி அது நேச்சுரலாக சொல்லக்கூடிய ஒரு சுவாபம். ஆனால் தகப்பன்மார் அப்படி அல்ல. அவர்கள் எதையும் சொல்ல மாட்டார்கள். சொந்தத்தில் அவர்கள் திருமணம் ஆவதற்கு முன்பதாக அவருடைய பெற்றோரை, உடன் பிறந்தவர்களை சுமக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். திருமணமான பின்பதாக அவருடைய மனைவி, அவருடைய பெற்றோர்களை, அவருடைய உடன் பிறந்தவர்களை சுமக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு எல்லாரையும் சுமக்கிறவர்கள் தான் அப்பாக்கள். அந்த தகப்பனுடைய ஸ்தானம் அந்த சொந்த உறவிலும் ஒரு மேலான ஸ்தானம். அப்படி என்றால் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு அப்படிப்பட்ட ஒரு மேலான ஒரு உறவாக, தகப்பன் என்கிற உறவாக இருக்க வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம், கிறிஸ்தவர்களுக்கு எத்தனை அப்பாக்கள்? அப்பாக்கள் சொல்லுங்க. 3 அப்பாக்கள் சொல்லுங்க, தள்ள போட்டுங்க. 3 அப்பா இருக்கிறாங்க. எத்தனை அப்பா? 3 அப்பாக்கள். அப்பதான் நீங்க கிறிஸ்தவ உறவிலே வாழ முடியும். முதலாவது எங்களை படைத்தவர் யாருங்க? அவரு? அவருக்கு யாருங்க? பெரிய ஆண்டவர். யாரு? பெரியப்பா. அவர் யாருங்க? பெரியப்பா. அதுக்கு அடுத்தது எங்களை உருவாக்கினவர் அப்பா. யாருங்க எங்களை உருவாக்கினவர்? அப்பா. மூன்றாவது ஆவியிலே வளர்க்கின்ற ஊழியக்காரர்கள் சித்தப்பா. இவர் யாருங்க? சித்தப்பா. எஸ்தர் ராஜாத்திக்கு மொர்தெகாய் சித்தப்பாவாக இருந்து அவளை சரியான வழி நடத்தினார். அதை போலவே ஊழியக்காரர்கள் உங்களுக்கு ஒரு தகப்பனாக இருக்கிறார்கள். இப்போ ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு வந்துட்டு ஒரு காரியம் ஆகணும். அந்த காரியம் ஆகணும்னு சொன்ன உடனே அவங்க அப்பாட்ட கேட்டால் அவங்க அப்பாட்ட கிடைக்கல. அவங்க அம்மாட்ட போய் கேட்டால் அவங்க அம்மா தான், டேய் அந்த ஆள்கிட்ட யாரா போய் மல்லு கட்ட முடியும், ஏன் தான் நான் அந்த ஆளை கட்டிக்கிட்டேன் எனக்கே தெரில அப்படின்னு அந்த அம்மா புலம்புவாங்க. அப்போ இவன் என்ன செய்கிறான்னா உடனே யார்கிட்ட போனோம்?
சித்தப்பாட்ட. பாஸ்டர், எங்கள் அப்பா இப்படி எங்கள் அம்மாட்ட சொன்னாலும் எங்கள் அம்மாவும் பயப்படுறாங்க. சரிப்பா, நான் என்ன செய்கிறேன், கண்டிப்பாக உங்கள் அப்பாட்ட நான் பேசுகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், உனக்கு இன்னொரு அப்பா இருக்கார், யார்? பெரியப்பா. பெரியப்பாட்ட நீ முதல்ல சொல்லு. யார்கிட்ட போய் சொல்லு? பெரியப்பாட்ட உபவாசத்தை ஜெபம் பண்ணி சொல்லு. அப்போ பெரியப்பாட்ட சொல்கிற நேரத்தில் நீங்கள் முதலாவது பெரியப்பாட்டை கேட்கின்ற வேளை அவர் என்ன செய்வார்? அவர் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட நீங்கள் சொல்லுகின்ற வேளை நானும் அவரும் இணைந்து உங்கள் அப்பாட்ட போய் பேசுகின்ற வேளையில உங்கள் அப்பாவுடைய இருதயத்தை அவர் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தருடைய கரத்திலே நீர்க்கால்களை போல இருக்கிறது. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கிறோம். அதை தமது சித்தத்தின் பிரகாரமாக திருப்புகிறார் என்று வாசிக்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியங்கள் மாற வேண்டுமானால், ஒரு காரியங்கள் உருவாக வேண்டுமானால் அந்த உறவிலே நாம் சரியாக இருக்க வேண்டும். அப்போதான் நீங்கள் பரிசுத்த ஜனமாக மாற முடியும். அவருடைய மகனாக மகளாக மாறுகின்ற வேளையிலே தானே அந்த சொந்தங்கள் தான் நம்மை சுத்திகரிக்கிறது, அந்த உயர்தரமான ஆசீர்வாதங்களை தருகிறது. எனவே படைத்தவர் பெரியப்பா, உருவாக்கினவர் அப்பா, ஆவியிலே வளர்ப்பவர் சித்தப்பா, ஊழியக்கார். எனவே இந்த காரியங்களை நாம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். இந்த ஊழியக்காரருடைய வேலை என்னன்னா, எங்கெங்கெல்லாம் சந்து பொந்துல உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, அவங்களாம் தேடி பிடிச்சி கொண்டு வர்றது தான் ஊழியக்காரது வேலை, சித்தப்பாது வேலை. சந்து பொந்துல இருக்கிறவங்களை நாங்கள் தேடி வருகிறோம். எப்படியாயினும் உங்களுக்குள்ளாக கிறிஸ்து உருவாக வேண்டும், நீங்களும் பரிசுத்தவான்களாக பரிசுத்த ஜனமாக மாற வேண்டும் என்று சொல்லி. எனவே நாம் அவருக்கு சொந்தமாக மாறுகின்ற வேளையிலே நாம் என்ன சொல்லுவோம்? எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர், நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர், என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர்.